அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பன்னிரெண்டாம் வகுப்பு வணிகவியல் அத்தியாயம் இருபத்தி ஏழு நிறும மேலாண்மை, அதில் பகுதி ஒன்பது பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த வீடியோவோட இந்த லெசன்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுது, இந்த லெசன் வந்து முடியுது. ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தோன்னா போனதோட கண்டினியூஸ். ஓகே, போனது என்ன பார்த்தோன்னா இயக்குநர்களுக்கு வந்துட்டு என்னென்ன மாதிரியான பொறுப்புகள் இருக்குது. ஓகே, அது தனிப்பட்ட பொறுப்பு, கூட்டு பொறுப்பு, சட்ட ரீதியான பொறுப்புன்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் குற்றவியல் பொறுப்பெல்லாம் பார்த்தோம். ஓகே, அதோட தொடர்ச்சி நான் இன்றைக்கி பார்க்க போகிறது மூணாவது பாயிண்ட்டு. ஓகே, நிறுவனங்களுடைய அந்த இயக்குநர்களுக்கு வந்து என்னென்ன மாதிரியாக நிறுவன அந்த இயக்குநரை பற்றி என்னென்ன விவரங்கள்லாம் ஏடுகளில் பராமரிச்சுட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ஓகே, அதில் நம்ம இப்போ பார்க்க போகிறது மூணாவது பாயிண்ட்டு. மேற்கூறிய மட்டுமல்லாமல் கீழ்கண்ட பதிவேடுகள் கண்டிப்பாக நிறுவனத்தின் பதிவு அலுவலகத்தில் கை வைத்திருக்க வேண்டும். ஓகே, என்னென்ன பதிவேடுகள்லாம் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி இதில் கொடுத்துக்கிறாங்க. ஓகே, வாங்க கிளாஸ்க்கு போகலாம். ஃபஸ்ட் பாயிண்ட்டு, கடன் உத்தரவாதம், பிணையங்கள் மற்றும் நிறுமத்தின் கையகப்படுத்தப்பட்ட தொடர்புடைய பதிவேடுகள். ஓகே, கடனுக்கு உத்தரவாதம் கொடுத்துருப்பாங்கல்ல, அதாவது மூன்று வருஷம் நாலு வருஷம் சொல்லிட்டு இந்த கால கெடு கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்கன்னா அந்த இது ப்ளஸ் பிணையங்கள். பிணையம்னா அடமான மாதிரி. ஓகே, ஒரு கடன் வாங்குறதுக்கு ஈடாக கொடுக்கக்கூடிய சொத்துக்கள். ஓகே, அதை பற்றி விவரங்கள் என்ன பண்ணிருக்கணும், நம்ம நிறுவனத்துடைய பதிவேடுகள் வந்து த முறையாக என்ன பண்ணணும், மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கணும். ஓகே, பராமரிக்கிட்டு பராமரிப்பு செய்யணும். சரிங்களா? இரண்டாவது, நிறுமத்தின் சொத்தின் பெயரில் முதலீடு செய்யப்படாத முதலீடுகளின் விவரம் பற்றி பதிவு பற்றிய பதிவுகள். ஓகே, நிறுவனத்துடைய சொத்துக்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா அதில் எதுவோ நம்ம முதலீடு செய்யாமல் இருக்கிறோம். ஓகே, பணத்தை வந்து முதலீடு பண்ணாமல் இருக்கக்கூடிய அந்த சொத்து பற்றி விவரங்களை நம்ம தெரிவிக்கணும். ஓகேங்களா? மூன்றாவது, தொடர்புடைய நபர்களால் ஒப்பந்தக்காரர்கள் மற்றும் அமைப்புடன் செய்து கொண்ட ஒப்பந்தம் மற்றும் அதில் இயக்குநர்களின் பங்கு போன்றவற்றை பதிவு செய்துள்ள ஏடுகள் அல்லது புத்தகங்கள். ஓகே, இதில் என்ன சொல்கிறாங்க, நம்ம யாரெல்லாம் ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம், நிறுவனத்துடைய நலன் கருதி யாரெல்லாம் ஒப்பந்தம் போட்டிருக்கோமோ ஒப்பந்தம் போடப்பட்ட அந்த நபர்களுடைய எல்லா விவரங்கள், ஓகே, அதை பற்றி எல்லா ஏடுகள், சான்று ஒப்பங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணணும், அதை ஒரு புத்தகமாக பதிவு பண்ணி வச்சுருக்கணும். சரிங்களா? அடுத்து நாலாவது, இயக்குநர்கள் மற்றும் மேலாண்மையில் முக்கிய நபர்களின் விவரம் பற்றிய பதிவேடுகள். ஓகே, நம்ம கம்பெனியில் இருக்கக்கூடிய நிர்வாகத்தில் பங்கேற்கக்கூடிய முக்கியமான நபர் இருப்பாங்கள்ல, கீ மேனேஜரியல் பர்சன் சொல்லுவோம் இங்கிலீஷில். ஓகே, அந்த நபர்கள் பற்றி என்ன பண்ணணும், விவரங்க விவரங்களும் நம்ம பதிவு பண்ணி வச்சுக்கணும். ஓகேவா? அஞ்சாவது, இயக்குநர்கள் மற்றும் மேலாண்மையில் முக்கிய நபர்கள் வைத்திருக்கும் பிணையங்கள் பற்றி விவரங்கள் அடங்கிய பதிவேடு. ஓகே, இயக்குநர்களும் சேர்ந்து ஓகே மேலாண்மையில் பங்கு பெறக்கூடிய முக்கிய நபர் இருப்பாங்கள்ல, அவங்க இதுவும் பிணையங்கள் வச்சுருக்கிறாங்கன்னா அந்த பிணையங்கள் சம்மந்தப்பட்ட பதிவேடுகளும் என்ன பண்ணணும், நம்ம பராமரிக்கணும். பிணையங்கள்னால் அடமானம்னு அர்த்தம். சரிங்களா? அதை வந்து அந்த பொருட்களை வச்சு பணம் வாங்குறது. சரிங்களா? அடுத்து ஆறாவது, உறுப்பினர்கள் பற்றிய பதிவேடு. ஓகே, அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர் இருப்பாங்களா, அவங்கள பற்றிய பதிவேடு. ஏழாவது, கடனீட்டு பத்திரம் வைத்திருப்போர் மற்றும் இதர பிணையங்களை வைத்திருப்போர் பற்றிய பதிவேடு. கடனீட்டு பத்திரம் நம்ம வச்சுருப்பாங்கல்ல, அதாவது நம்ம வாங்கக்கூடிய கடனுக்கு ஈடாக கொடுக்கக்கூடிய பத்திரம், அந்த கடனீட்டு பத்திரம் வச்சிருக்கக்கூடிய அவங்கள பற்றிய விவரங்களும், ஓகே, அந்த கடனீட்டுக்கு கடனுக்காக கொடுக்கக்கூடிய பிணையங்கள், ஓகே, அதை பற்றியும் நம்ம என்ன பண்ணிக்கணும், பதிவேடுகள் வந்து பராமரிக்கணும். சரிங்களா? எட்டாவது, அயல்நாட்டு பதிவேடுகள் வைக்கப்பட்டுள்ள இடம் மற்றும் சூழ்நிலைகள் பற்றிய அறிவிப்பு அல்லது சூழலியல் ஏற்பட்ட மாற்றம் அல்லது சூழலியல் இடைநிறுத்தம் செய்யப்பட போன்ற விவரம். ஓகே, அதாவது நம்ம வெளிநாட்டுடைய வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கம்பெனியை பற்றிய விவரங்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா அது ஓகே, சூழலியல் சம்மந்தப்பட்டது நம்ம ஏற்கனவே சொன்னோம், இயக்குனரோட வகையிலே பார்த்தோம். ஓகே, அயல்நாட்டு இயக்குனர், ஓகே, பகுதி நேர இயக்குனர், முழு நேர இயக்குனர் அப்படி சொல்ல பார்த்துட்டு இருந்தோம். ஓகே, அதே மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா இயக்குனர் வந்து வெளிநாடு ஒரு நிறுவனத்துடைய வேலைகள் சம்மந்தமாக போயிருக்கிறாங்க சொன்னால் அதை பற்றிய அந்த சூழலியல் ஆய்வு என்ன பண்ணணும், நம்ம வந்துட்டு பதிவு பண்ணி வச்சுக்கணும். சரிங்களாப்பா? அடுத்து ஒன்பதாவது, பதிவு செய்யப்பட்ட உரி உரிமையாளர்கள் வைத்திருக்கும் பங்குகள் மற்றும் அதை வைத்திருப்போருக்கு எவ்விதமான பலனும் இல்லையேனி என்பதை பற்றி பிரகடனம். ஓகே, இப்போ பங்குகள் வச்சுக்கிறாங்கன்னா பங்குகள் என்ன பண்ணுறாங்க அவங்க, அந்த பங்குகளுக்கு நாங்கள் எந்தவித லாபங்களும் தரமாட்டோம், அந்த வட்டி எதுவும் தரமாட்டோம், பங்குகள் மீது எதுவும் உரிமை இழப்பு ஏற்படும் சொன்னால் அதை பற்றி என்ன பண்ணணும், தெளிவாக குறிப்பிட்டிருக்கணும். ஓகேவா? அதை என்ன பண்ணுறாங்க பற்றிய பிரகடனமாக தெரிவிக்கிறார் தொண்ணூறு நபருக்கு. சரிங்களா? பத்தாவது, பலன் பெறும் உரிமைகள் வைத்திருக்கும் பங்குகள் அல்லது அவற்றின் மீது அவர்கள் அடைந்துள்ள நன்மைகள் ஆனால் அவர்கள் பெயர் உறுப்பினர் பதிவேட்டில் பதிவு செய்யப்படவில்லை என்பதை பிரகடனம். ஓகே, என்ன பண்ணுறாங்கன்னா நீங்கள் பங்கு வந்து ஒருத்தருக்கு வித்து கொடுத்துருக்குறோம். சரி, பங்குகள் என்ன பண்ணிக்கிறார், நம்ம கம்பெனிலேருந்து வாங்கிக்கிறாரு, ஆனால் அவரை பற்றி என்ன பண்ணல, எந்த வித பதிவேடுகளும் நம்மகிட்ட இல்லை. ஓகே, அப்படி இல்லை என்ன பண்ணணும், அவருக்கு தெரிவிச்சிடணும். இந்த மாதிரி என்ன பண்ணலாம், உங்களுடைய பற்றி எந்த வித பதிவேடுகளும் நாங்கள் பராமரிக்கணும்னு சொல்லி என்ன பண்ணணும், அவருக்கும் தெரியப்படுத்திடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. சரிங்களாப்பா? ஓகே, அடுத்து பார்க்க போகிறது மேலாளர் மற்றும் இயக்குநருக்கிடையே உண்டான வேறுபாடு. Okay, manager versus director. Okay, ரெண்டுக்கும் வேறு ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்ன சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு அடிப்படை, மேலாளர், இயக்குனர் சொல்லி என்ன பண்ணுறாங்க, மூணு காலமாக பிரிச்சுருக்கிறாங்க. அடிப்படையில் ஃபஸ்ட் பாயிண்ட்டு பொருள். ஓகே, மேலாளரில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். நிறுமத்தின் குறிப்பிடப்பட்ட துறையில் பொறுப்பாளராகவும் அந்த துறையில் செயல்களுக்கு பொறுப்பாகவும் இருப்பவரை மேலாளர் என்று இருக்கணும். என்ன பண்ணுறாங்க, ஒரு கம்பெனியில் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் என்ன பண்ணியிருப்பாங்க, அவர் தான் அதுக்கு என்ன பண்ணுவார், பொறுப்பேற்றுக்கிடுவார். ஓகே, அதில் எல்லா நடவடிக்கைகளும் பொறுப்பேற்றக்கூடிய நபர் யார்? இந்த மேலாளர். ஓகே, குறிப்பிட்ட தொழிலுக்கு குறிப்பிட்ட துறையில் என்ன பண்ணுறாரு வந்து பொறுப்பாளராக இருக்கார். அந்த துறையில் செய்கிறவருக்கு என்ன பண்ணுற இவர் தான் வந்து பொறுப்பாகிறாரு. ஓகே, நிறுவனத்துடைய அந்த செயல்பாடுகள் என்ன பண்ணுறாங்க, ஓவராலாக என்ன பண்ணுறாரு இவர் தான் மேனேஜ் பண்ணுறாரு. ஓகே, கண்காணிக்கிறாரு. ஓகேப்பா, அடுத்து இயக்குனர் பாருங்கள். நிறுவனத்தின் இலக்கை அடையும் பொருட்டு பங்குதாரர்களால் நியமிக்கப்பட்டு அதன் குறிக்கோள்களை அடைவதற்கு நிறுவனத்தை வழிநடத்துவர் இயக்குனர் என அழைக்கப்படுகிறார். என்ன பண்ணுறாங்கன்னா இயக்குநரை யார் நியமிக்கிறாங்க? பங்குதாரர்களை வந்து நியமிக்கிறாங்க. சரியா? எதுக்காக நியமிக்கிறாங்க பார்த்தோன்னா நிறுவனத்துடைய இய இலக்குகள் வந்து நிர்ணயிச்சிருக்க டார்கெட், அந்த டார்கெட்டை அடையிறதுக்காக நியமிக்கப்படக்கூடிய பர்சன் தான் அந்த நபர் தான் யார்? இந்த இயக்குனர். சரிங்களா? இரண்டாவது பாயிண்ட்டு, பணியின் தன்மை. தனது கீழ் பணியாற்றுகின்ற பணியாளர்களுக்கு அவர்களின் பணியின் தன்மை ஏற்றவாறு வேலைகளை ஒதுக்கீடு செய்பவர் மேலாளர் ஆவார். என்ன பண்ணுறாரு? தன்னை கீழே கூட வேலை பார்க்கக்கூடிய அந்த வேளா மேலா அந்த பணியாளருக்கு அவங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி திறமைக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுறாரு? பணியை வந்து ஒதுக்கீடு செய்யக்கூடிய நபர் தான் யார்? இந்த மேலாளர். சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட பணியினை யாரால் செய்து முடிக்கப்பட வேண்டும், மேலும் அதற்கு எவ்வளவு தேவையான வழிகாட்டுதல் வழங்கி என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை எப்பொழுது எப் எப்பொழுது செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என முடிவு செய்கிறார். ஒரு வேலையை ஒதுக்கி தர்றது மட்டும் இல்லாமல் அந்த வேலையை எப்படி செய்யணும், எவ்வாறு செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் பண்ணுறாரு அதையும் குறிப்பிட்டு வழிநடத்தி செய்யக்கூடிய நபர் தான் யார்? மேலாளர். ஓகே, இதுதான் இவருடைய பணி. யாருடைய பணி? மேலாளருடைய பணி. ஓகேவா? அதுக்கப்புறம் இயக்குனர் பாருங்கள். இயக்குனரான ஒருவர் கொள்கைகளை நடைமுறைப்படுத்தி மேலும் அது தொடர்பான பணிகளை மேற்கொள்வதற்கு தேவையான அடிப்படை வழிமுறைகளை மேலாளருக்கு வழங்குபவர். மேலும் அந்த வேலையை எவ்வாறு செய்ய வேண்டும் என வழிகாட்டுபவர். இவர் என்ன பண்ணுவார்? இந்த இயக்குனருங்கிற வந்து ஒரு கொள்கைகள், ஓகே, ஒரு பாலிசிஸ் வந்து உருவாக்கி அந்த பாலிசிஸ் படி எப்படி வந்துட்டு மேலாளர் வந்து நடந்துக்கணும், எப்படி வந்து அந்த பணியை செய்யணும் அப்படின்னு என்ன பண்ணுறாரு? வழிகாட்டுதல் செய்யக்கூடிய நபர் தான் யார்? இந்த இயக்குனர். சரிங்களா? அடுத்து மேலாண்மையின் நிலை. ஓகே, மேலாண்மையுடைய நிலை என்ன சொல்கிறாங்க பாருங்கள். மேலாளர் என்பவர் மேலாண்மையில் செயலாக்க நிலையில் வருகிறார். அதாவது இடைநிலை மேலாண்மை இடம்பெறுகிறார். என்ன பண்ணுவார்? மேலாண்மை நிலை சொல்லுவாங்க. அதாவது top level, middle level, lower level சொல்லி இங்கிலீஷில் மூணு லெவல் சொல்லுவாங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலைன்னு சொல்லிட்டு. இவர் என்ன நிலையில் வர்றாருன்னா மேலாண்மை என்ன பண்ணுறாரு? இடைப்பட்ட நிலையில் வர்றாரு. அதாவது பார்த்தீங்கன்னா இப்படி முக்கோணம் மாதிரி ஒரு இருக்கும்பா. சரியா? மூணாக பிரிச்சிருப்பாங்க. இது வந்து டாப் லெவல். ஓகே, அதாவது முதல் நிலைன்னு அர்த்தம். ஓகே, இது வந்து இடைநிலை, இடைநிலை அல்லது இரண்டாம் நிலை. இந்த கீழே இருக்க வந்து கடைநிலை அல்லது மூன்றாம் நிலைன்னு சொல்லி என்ன பண்ணிப்பாங்க, பிரிச்சிருப்பாங்க. இதில் வந்து இந்த முக்கோணத்தில் வந்து இவர் மேலாளர் வந்து எந்த இதுக்கு வர்றாருன்னா இரண்டாவது இதுக்கு வர்றாரு. சரிங்களா? அதான் இடைநிலை. சரிங்களா? அண்டர்லைன் பண்ணிக்கோங்க.
அடுத்து இயக்குனர் என்பவர் மேல் மேல்நிலை மேலாண்மையில் வருகிறார். முடிவெடுத்தல் முக்கிய இடத்தை பெறுகிறார். என்ன பண்ணுறாரு? மேல்நிலை சொல்கிறாங்களே அந்த முதல் நிலை, அந்த நிலைக்கு வந்து இவர் வர்றாரு, இங்கே வர்றாரு. சரியா? இங்கே வந்து இயக்குனர் வர்றாரு. இங்கே இடைநிலைக்கு யார் வர்றா? மேலாளர் வர்றாரு. சரிங்களா? புரிஞ்சுதா? ஓகே. அதுக்கப்புறம் பொறுப்புகள் பாருங்கள். இயக்குனர் அவையால் ஒப்புக்கொள்ளப்பட்ட அல்லது ஏற்றுக்கொள்ளப்பட்ட திட்டங்கள் மற்றும் கொள்கைகளை நடைமுறைப்படுத்தும் பொறுப்பினை மேலாளரிடம் ஒப்படைக்கப்படுகிறது. என்ன பண்ணுறாங்க? இந்த மேலாளர்கிட்ட யார் ஒப்படைக்க, மேலாளர்கிட்ட வந்து என்ன மாதிரியான பொறுப்புகள் ஒப்படைக்கிறாங்கன்னு பார்த்தோன்னா, இயக்குனர் அவையால் ஒப்புக்கொள்ளப்பட்ட அல்லது ஏற்றுக்கொள்ளப்பட்ட திட்டங்கள். இயக்குனர் வந்துட்டு என்ன பண்ணிடுவார்? ஒரு நம்ம நிறுவனத்துடைய நலன் கருதி ஒரு திட்டமோ இல்லை ஒரு செயல்பாடு செய்யறதுக்காக அனுமதி கொடுத்தாருன்னா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், இந்த மேலாளர் வந்துட்டு அந்த செயலை வந்து செய்வார். இல்லாட்டா என்ன பண்ண மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. சரியா? அடுத்து இயக்குனர் பாருங்கள், நிறுவனத்தின் முக்கிய நோக்கங்களை அடையும் பொருட்டு காலத்துக்கு தக்கவாறு தேவையான திட்டங்களையும் கொள்கைகளையும் இயக்குநரிடம் ஒப்படைக்கப்படுகிறது. என்ன பண்ணுறாங்க? நிறுவனத்துடைய முக்கிய நோக்கங்கள், ஓகே, எதிர்கால நலன் கருதி செய்யக்கூடிய இந்த நோக்கங்கள் ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு தான் என்ன பண்ணுறாரு, இவருக்கு வந்து திட்டங்களை ஒப் கொள்கைகளை என்ன பண்ணுறாங்க, இயக்குநர்கிட்ட வந்து ஒப்படைக்கிறாங்க. அவர் அந்த திட்டங்களையும் கொள்கைகளையும் ஆராய்ந்து இதை நடைமுறைப்படுத்தவா வேண்டாமான்னு சொல்லி இறுதியாக முடிவு பண்ணக்கூடிய நபர் யார்? இந்த இயக்குனர். சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? மேலாளர்கள் மற்றும் இயக்குனருடைய வேறுபாடுகள் புரிஞ்சிருக்கும். அடுத்து பாருங்கள், இருபத்தி ஏழு புள்ளி பதினெட்டு மேலாண்மை இயக்குனர் மற்றும் முழு நேர இயக்குனருக்குரிய உண்டான வேறுபாடு. மேலாளர் இயக்குனர்னா யார், மேலாண்மை இயக்குனர்னா யார் மற்றும் முழு நேர இயக்குனர்னா யார்? ஓகே, இதை இங்கிலீஷில் மேலாண்மை இயக்குனருங்கிறத இங்கிலீஷில் எம்டின்னு சொல்லுவாங்க, மேனேஜிங் டைரக்டர். ஓகே, இந்த முழு நேர இயக்குனரில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் டைரக்டர் இல்லாட்டா ஹோல் டைம் டைரக்டர்னு சொல்லி சொல்லுவாங்க. Okay, W T D, okay, whole time director. புரிஞ்சுதா? இப்போ உங்கள் ரெண்டுத்துக்குள்ள வேறுபாடு என்னன்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு நாலு காலமாக பிரிச்சுக்கிறாங்க. வரிசையின் அடிப்படை, மேலாண்மை இயக்குனர், முழு நேர இயக்குனர். ஓகே, வரிசை எண் ஒன்று அடிப்படையில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது அடி அதிகாரம் பார்க்க போகிறோம். ஓகே, மேலாண்மை இயக்குனர் கணிசமான அதிகாரத்தை வைத்திரு வைத்திருப்பவர் நிர்வாக இயக்குனர். இவர் என்ன பண்ணுவார்? மேலாண்மை இயக்குனர் வந்து இவர் என்ன பண்ணுவார்? முழுக்க முழுக்க அதிகாரம் கணிசமான குறிப்பிட்ட அளவுக்கு என்ன பண்ணுவார்? வந்து அதிகாரத்தை வச்சுருப்பார். அதன் கீழே என்ன பண்ணுவாங்க? செயல்பட்டு இருப்பார். சரியா? மற்றவங்களுக்கு வந்து வேலை வாங்கக்கூடிய நபராக இவர் இருப்பார். ஓகேவா? அடுத்து முழு நேர இயக்குனர் பணி அமர்த்தும் போது அவருடைய பணி ஆணையின் அதிகாரம் பற்றி சொல்லப்பட்டிருக்கும். இந்த முழு நேர இயக்குனர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய பங்குதாரர்களால் என்ன பண்ணுவாங்க, தேர்ந்தெடுக்கப்படும் போதே பணி அமர்த்தப்படும் போதே என்ன பண்ணியிருப்பாங்க, இவரை பற்றிய அதிகார வரம்பு, அதிகார எல்லைகள் என்ன பண்ணியிருப்பாங்க, குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து ரெண்டாவது தடைகள். பிரிவு நூற்றி தொண்ணூற்றி ஏழின் படி மேலாண்மை இயக்குநராகவும் மேலும் ஒரு மேலாளராகவும் ஒரே சமயத்தில் பணியாற்ற தடை விதிக்கப்பட்டுள்ளது. என்ன பண்ணுறாங்க, இந்த மேனேஜிங் டைரக்டர் மேலாண்மை இயக்குனர் என்ன பண்ணுறா என்ன பண்ணுறாரு? பிரிவு நூற்றி தொண்ணூற்றி ஐந்து படி என்ன பண்ணுறாரு? ஒரே நேரத்தில் மேலாண்மை இயக்குனராகவும் சரியா மேலாளராகவும் பணியாற்றுறதுக்கு தடை விதிச்சிடுறாங்க. ஏதாவது ஒரு பதவி தான் அளிக்க முடியும். ஒன்று எம்டியாக இருக்கலாம், இல்லாட்டா மேனேஜராக இருக்கலாம். ரெண்டுல ஏதாவது ஒரு பதவி தான் நீ வகிக்க வகிக்க முடியும். ரெண்டு பதவி பதவி என்ன பண்ண முடியாது, வகிக்க முடியாது அப்படி சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து முழு நேர இயக்குனர் பாருங்கள். சில நேரங்களில் முழு நேர இயக்குனரே நிறுமத்தின் மேலாளராகவும் மேலும் இயக்குனராகவும் பணியமர்த்தப்படுவது உண்டு. என்ன பண்ணுறாங்க? இவர் வந்து ரெண்டு வேலையும் பண்ணிக்கலாம். எப்படி பண்ணிக்கலாம்? முழு நேர இயக்குனராகவும் இருந்துக்கலாம், மேலாளராக மேலாளராகவும் செயல்பட்டு இருக்கலாம். சரிங்களா? அடுத்து மூணாவது பதவி நியமனம். ஓகே, இது யாரை இவங்க இவங்களை வந்து யார் பதவி நியமனம் பண்ணுவாங்கன்னு சொல்லி பாருங்கள். மேலாண்மை இயக்குனரை பதவி நியமனம் செய்வதற்காக தீர்மானத்திற்கு பங்குதாரரின் ஒப்புதல் தேவையில்லை. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. மேலாண்மை இயக்குனரை பணியமர்த்தக்கு என்ன பண்ண தேவையில்லை, தீர்மானத்தின் மீது பங்குதாரருடைய ஒப்புதல் பெற தேவையில்லை. ஆனால் முழு நேர இயக்குனரை நிறுமணம் நியமனம் செய்வதற்கு சிறப்பு தீர்மானத்தின் மீது பங்குதாரர்களின் ஒப்புதல் பெற்றிருத்தல் வேண்டும். சரி, ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை பாருங்கள். சரியா, ஒன்றில் கேட்க சான்சஸ் இருக்குது. ஸோ இம்பார்ட்டன்ட் போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து நாலு, பதவியின் கால அளவு. ஒரு தனியார் ஒரு தனிநபர் எந்த சூழ்நிலையும் ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் இப்பணியில் அமர்த்துவது கிடையாது. ஓகே, அஞ்சு வருஷத்துக்கு மேலே பண்ண முடியாது, பதவியில் வகிக்க முடியாது. சரியா? யாருக்கு இது? முழு மேலாண்மை இயக்குனர். ஓகே, மேனேஜிங் டைரக்டர் எம்டின்னு சொல்லுவோம்ல அவருக்கு. அப்புறம் முழு நேர இயக்குனருக்கு பாருங்கள். இவ்வாறான கட்டுப்பாடு முழு நேர இயக்குனரை பணி நியமனத்திற்கு கிடையாது. ஓகே, முழு நேர இயக்குனர் என்னமோ கிடையாது, இந்த மாதிரி பணி வரையறை கிடையாது. அஞ்சு வருஷம் பத்து வருஷம் எதுவுமே கிடையாது. சரியா? நிறுவனத்துடைய பங்குதாரர் எப்போ நினைக்கிறாங்களோ அப்போ வரைக்கும் என்ன பண்ணிக்கலாம், அவர் வந்துட்டு பணியாற்றிக்கிறலாம். சரிங்களா? ஓகே, இதோடைய இந்த லெசன்ஸ் வந்து முடிஞ்சுது. ஓகே, இந்த உங்களுக்கு தெரியுமா இருக்குல்ல, அது பாருங்கள். பெரிய தனியார் நிறுவனங்களில் பணியாற்றும் இந்திய வம்சாவளி தீவுகளின் ஆண்டு வருமானம் பத்து கோடியிலிருந்து இருபது கோடி இரண்டு ஆண்டுகளுக்கு உயர்த்தப்பட்டுள்ளது. என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பெரிய பெரிய தனியார் நிறுவனங்கள் இருப்பாங்கல்ல, அந்த நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய இந்திய வம்சாவளியை சார்ந்த இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்ன பண்ணுறாங்கன்னா சம்பள உய அந்த உதவி உயர்வானது இருக்குது. ஓகே, சம்பள உயர்வான இருக்குது. இவ்வாறான சம்பள உயர்வு அவர்களின் பணி நலனை தூண்டுவதாக மேலும் கட்டாயப்படுத்துவதாக அமைகிறது. ஓகே, என்ன பண்ணுறாங்கன்னா பணி வந்து வேலை செய்யக்கூடிய அந்த ஆர்வத்தை தூண்டக்கூடிய அளவில் இருக்குது, கட்டாயப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்க வேண்டாம், இருந்தே ஆகணும் அப்படிங்கக்கூடிய கட்டாயப்படுத்தக்கூடிய நிலைமைக்கு அவங்களுக்கு தள்ளப்படுது. ஓகேவா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறாம் நிதியாண்டில் உயர்மட்ட நிர்வாகத்தின் பணியாற்றும் சிஇஓ, சிஇஓ என்னது சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்னு அர்த்தம். ஓகே, மற்றும் மேலதிகாரியின் சராசரி ஊதியம் சுமார் பத்து கோடி ஆகும். மேற்கண்ட ஊதியம் அவருக்கு சேர வேண்டிய சம்பள கழிவு படிகள் மற்றும் சலுகைகள், மேலும் தொழிலாளர்களின் பங்கு விருப்ப திட்டம் தொடர்புடைய பயன்கள் அனைத்தும் சேர்ந்து இந்தியாவில் மிக உயர்ந்த ஊதியம் பெறும் சிஇஓ பெயர் மற்றும் விவரங்களை தேடி சேகரித்து கொள்ள சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஸ்கூலில் டீச்சர்ஸ் வந்துட்டு ஹோம் ஒர்க்ஸ்க்கு வந்து கொடுப்பாங்க. ஓகே, நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? இதோட இந்த லெசன்ஸ் முடிஞ்சுது. ஓகே, thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் உங்களெல்லாம் பார்க்குறேன். பாய், see you back.